ஸ்ரீ காமாட்சி அம்பாள் துணை. ஆதிசங்கரர் ஜெயந்தி. அன்னை காமாட்சி அம்பாள் மடாவளத்தை சிறப்பிக்க விருப்பம் கொண்டு சுயம்புவாக எழுந்தருளி இன்று பிரம்மாண்ட ரூபிணியாக மடாவளத்தில் இரண்டு பெரிய ராஜகோபுரங்களுடனும் சிறந்த கல் வேலைப்பாடுகள் நிறைந்த கர்ப்ப கிரகத்தையும் அமைத்து சிறப்பாக காட்சி தந்து நமது இன்னல்களை போக்க எழுந்தருளியிருக்கிறார். ஜெகத்குரு ஆதிசங்கரர் பரிபூரண ஆனந்த நிலையில் இக்கோயிலில் அருள்பாலித்து கொண்டுள்ளதால் தான் இந்த நிலை சாத்தியமாயிற்று. சான்று வேண்டுமெனில் படிப்பறிவு இல்லாத எங்கள் ஆலயத்தின் குரு திரு சங்கர் சுவாமிஜியின் திருவுள்ளத்தில் அமர்ந்து சமஸ்கிருத ஸ்லோகங்களையும் மகா யாகசாலை ஹோமங்களையும் சிறந்த முறையில் நடத்தி கொண்டிருக்கிறார். இதற்கு சாட்சியாக சென்ற ஆதிசங்கரர் ஜெயந்தி அன்று நடைபெற்ற மகா யாகசாலை ஜோதியில் ஆதிசங்கரர் முழு உருவில் ஜுவாலையாக தோன்றிய அரிய காட்சியை உங்களுக்கு காட்சிப்படுத்துகிறோம். மேலும் நவராத்திரியில் நடைபெறும் மகா சண்டி ஹோமத்தை மணிக்கணக்கில் எங்கள் குரு சங்கர் குருஜி செய்யும் பொழுது தொடர்ச்சியாக முழங்கும் சமஸ்கிருத மந்திரங்கள் காணும் அன்பர்களை மெய்சிலிர்க்க வைக்கிறது. தாயாக, தந்தையாக, குருவாக நம் அனைவரையும் வழிநடத்தும் எங்கள் ஆலயத்தின் குரு திரு சங்கர் குருஜி அவர்கள் இந்த ஆண்டு பன்னிரண்டு ஐந்து இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை அன்று ஜெகத்குரு ஆதிசங்கரரின் ஜெயந்தியை சிறப்பாக கொண்டாட இருக்கிறார். பக்தர்கள் அனைவரும் பங்கு கொண்டு மடாவளம் காமாட்சி அம்பாளின் அருளையும் ஜெகத்குரு ஆதிசங்கரரின் அருளையும் நடமாடும் தெய்வம் ஆலயத்தின் குரு சங்கர் குருஜி நடத்தும் வழியில் சென்று வாழ்வில் அனைத்து பரிபூரணங்களையும் பெறுமாறு அனைவரையும் அன்புடன் அழைக்கிறோம். குரு பிரம்மா, குரு விஷ்ணு, குரு தேவோ மகேஸ்வரஹ, குரு சாக்ஷாத் பரபிரம்மா, தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹா.